ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது மற்றவர்களுக்கு அனுப்பி தாருங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் பலப்படுத்துவார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் வேதம் சொல்லுகிறது, சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்று சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிற அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிற வரப்போகிற நம்முடைய தேவன் மேசியா இயேசு அவர் தம்முடைய வார்த்தையினால் சொல்லுகிறார், சகலத்தையும் நான் புதிதாக்குகிறேன். கர்த்தர் இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் ஆண்டவர் மாற்றி தருவாராக. உங்கள் வாழ்க்கையின் எந்தெந்த பகுதிகள் எல்லாம் சீரமைக்கப்பட வேண்டியிருக்கிறதோ, உங்கள் வாழ்க்கையின் எந்தெந்த பலிபீடங்கள் செப்பனிடப்பட வேண்டியது இருக்கிறதோ, உங்கள் வாழ்க்கையின் எந்தெந்த பகுதிகள் ஸ்தோத்திரம் இன்னும் சீர் பொருந்த வேண்டியது இருக்கிறதோ, இன்னும் புதிதாக வேண்டியது இருக்கிறதோ, எவைகளெல்லாம் பழையவைகளாக இருந்து உங்கள் வாழ்க்கையில் தொல்லைகளாக இருக்கிறதோ, கர்த்தர் எல்லா பழைய நிலைமைகளிலிருந்து பழைய காரியங்களிலிருந்து கர்த்தர் எல்லாவற்றையும் அகற்றி ஒரு புதிதான ஒரு ஆவியை, புதிதான ஒரு கிருபையை, புதிதான ஒரு மேன்மையை, புதிதான ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு புதிய ஒரு அற்புதத்தை தேவன் உங்கள் கண்கள் காணும்படி தேவன் செய்ய வல்லமையுள்ளவர். சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவர் அவர் சொல்லுவாரானால் அவர் தம்முடைய வார்த்தையை நிலைப்படுத்துகிற கர்த்தர், அதை ஒருபோதும் மாற்றவே மாட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நூற்றி நான்காம் சங்கீதம் முப்பதாவது வசனத்தில் வேதம் சொல்லுகிறது, ஸ்தோத்திரம், நீர் பூமியின் ரூபத்தை நீர் புதிதாக்குகிறீர் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டா. நம்முடைய ரூபத்தை புதிதாக்குகிறவர். அநேக தொல்லையின் திரட்சியினால, இல்லைன்னா அநேக வேதனையினால, கடந்த காலத்தில் நடந்த சில இழப்புக்கள், எதிர்பாராத சில பயங்கரமான ஆமென் ஆபத்துக்கள், அவைகளினால் உங்கள் முக ரூபமே மாறி இருக்குமானா, முகத்துல சிரிப்பை பார்த்து ரொம்ப நாள் ஆகுதே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லா சந்தோஷமா இருந்து அதை பார்த்து ரொம்ப நாள் ஆகுதே என்று மற்றவர்கள் சொல்லுகிற விதத்தில் உங்கள் ரூபம் மாறி இருக்குமானால், கர்த்தர் சொல்றாரு, உன் ரூபத்தை நான் புதிதாக்குவேன், உன்னை பழையபடி நான் சந்தோஷப்படுத்துவேன், உன்னை பழைய நிலைமைக்கு கொண்டு வருவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சங்கீதம் நூற்றி நான்காம் சங்கீதத்துல நம்ம அதை வாசிக்கிறோம். தீத்துவின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல நீங்கள் வாசிக்கும் பொழுது, பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலே அவர் நம்மை ரட்சித்தார் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழுல பார்க்கும் பொழுது ஸ்தோத்திரம், பழையவைகள் ஒளிந்து போயின. பழைய பிரச்சனை, பழைய ப்ராப்ளம், பழைய கடன், ஆமென், பழைய சகலமும் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. விசுவாசத்தோட சொல்லுங்க, இருக்கிற இடத்துல சொல்லுங்க, பழசு ஒளிஞ்சிரும், பழையவைகள் ஒளிந்து போயின. என் வாழ்க்கையில கடந்த காலத்தில் வந்த எல்லா வேதனைகளும் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும், எல்லாம் புதிதாகட்டும் சொல்லுங்க. கர்த்தர் அப்படியே உங்களுக்கு செய்ய அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா அறுபத்தி ஒன்று நாலுல வாசித்து பாருங்க. அவர்கள் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை கட்டுவார்கள் என்று சொல்லவில்லை, புதிதாய் கட்டுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இடிந்து கிடந்ததுல அப்படியே மேல செங்கலை வச்சு கட்டுவ, பழசும் புதுசும் சேர்ந்து இருக்கும்னு கர்த்தர் சொல்லல. அதை முழுவதும் தரை மட்டமாக்கி பழையவைகளில் ஒன்றும் இல்லாமல் அதை அகற்றி அதுல கர்த்தர் பிரமாண்டமான ஒரு புதிய ஒரு கட்டடத்தை ஆண்டவர் எழுப்ப செய்கிறாரா. ஆமென், ஸ்தோத்திரம். உங்க வாழ்க்கையை அப்படி மாற்றுவார். கடந்த காலத்தில் இருந்த சகலத்தையும் மாற்றி உங்களை ஒரு புதிய மனிதனாய், ஒரு புதிய கிருபை பெற்ற ஒரு மனிதனாய், ஒரு புதிய அபிஷேகம் பெற்ற ஒரு மனிதனாய், ஒரு புதிய ஸ்தோத்திரம் தாளந்துள்ள ஒரு மனிதனாய், ஆமென், ஒரு புதிய ஆவியை பெற்றிருக்கிற ஒரு குடும்பமாய் கர்த்தர் உங்களை மாற்றுவார், நிலைநிறுத்துவார். உங்களை ஒரு புதிய ஊழியனாய் மாற்றுவார். உங்க ஊழியத்தை ஒரு புதிய ஊழியமாய் மாற்றுவார். உங்களுடைய சகல காரியங்களிலும் என் தேவன் நன்மையானதை கர்த்தர் செய்வார். இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்று சொல்லுகிற தேவனுடைய கரம் உங்களோடு கூட இருந்து நிச்சயம் வழி நடத்தும். நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கர்த்தர் நீர் ஆசீர்வதியும். உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இது முப்பதும் அறுபதும் நூறுமாக பலன் கொடுக்கட்டும். பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்ற வார்த்தையின்படியே சகலத்தையும் கர்த்தர் புதிதாக்கி உம்முடைய பிள்ளைகளை மகிழ்ச்சியாக்குவீராக. கிருபையினால் இடை கட்டும், உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.